Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். வீட்டில் பொங்கலுக்கும் போகிக்கும் அப்படியே தூசி தட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒட்டடை அடிக்கிறாங்க. உஷா வந்து செம்மையாக மாட்டி விட்டுட்டே இருக்காங்க பொன்னியை. அப்படியே கலைபுற மாதிரி நடந்துட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா சுத்தம் செய்யலை. பொன்னியோட கண்ணில் தூசி விழுந்துருது. சக்தியை வந்து ஊதி ஊதி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சக்தி போதும் சக்தி அப்படிங்கிறாங்க. அங்கே சக்தியோட அக்கா நிற்கிறாங்க. என்ன பொன்னி கண்ணில் தூசி விழுந்ததுனால எனக்கும் என் தம்பிக்கும் வித்தியாசம் தெரியல அப்படிங்கணுன்னு அப்படி ஒரு மாதிரி ஏக்கத்தோடு பார்க்குறாங்க. ஏன் இப்படி சக்தி நம்ம கூட பேச மாட்டேங்கிறாரே அப்படின்னு வருத்தத்தோடு இருக்கிறாங்க. போகி என்னைக்கு எல்லாத்தையும் கொளுத்துறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, உஷா பொன்னியை மாட்டி விடுறதுக்காண்டி ஜெயாவோட எல்லாவோட சரிகமப அந்த சங்கீத நோட்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு போய் அள்ளிக்கிட்டு வா பொன்னி அப்படிங்கிறாங்க. போய் அத்தை ரூமில் இருக்க எடுத்தாந்து நெருப்பில் போடு அப்படின்னு சொன்னோன்னே அது ஒரு வெள்ளந்தியா போய் அள்ளிட்டு வந்து அப்படியே போட்டுருது, எரிஞ்சிருது. ஜெயா தேடுறாங்க, காணோம்னு சொல்லையில பொன்னி தான் கொண்டாந்து எரிச்சு போட்டா அப்படின்னு சொல்லி பொன்னி மேலே பழிய போடுறாங்க. செம்மையாக காட்டு கற்று கத்துறாங்க. என்ன பொன்னி இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி அப்படியே வாய்க்கு வந்தபடி திட்டுறாங்க. பொங்கல் பண்டிகையும் வருது. அங்கே பார்த்தீங்கன்னா உஷாவோட வீட்டிலேருந்து நிறைய சீர் சினத்தி வருது. அவங்க மூத்த மருமைய வீட்டிலேருந்து எல்லார் வீட்லேருந்தே விசேஷம் வந்துட்டுருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா சீர் அப்படியே வண்டி கட்டி வர்றாங்க. ஆனால் அங்கே உஷா அப்படியே தூண்டி விடுறாங்க. எங்கள் வீட்டிலேருந்தெல்லாம் வந்துருச்சு, பொன்னி வீட்டிலேருந்து ஒன்றும் வரலையா அப்படிங்கிறாங்க. அப்படியே முகம் வாடி போயிடுது பிள்ளைக்கு, அப்படியே தொங்க போட்டு நிற்கிது. உடனே சக்தி அப்பா இருந்துட்டு என்னம்மா இப்போ பொங்கல் பரிசு தான் முக்கியமா, அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொன்னியால் ஒன்றுமே சொல்ல முடியல. அப்படியே தேம்பி தேம்பி அழுகாத குறையா நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. கார் வருது, சல்லுன்னு வந்து நிற்கிது என் வீட்டு வாசலில். யாராக இருக்கும் அப்படின்னு எல்லாரோட கண்ணும் அப்படியே வாசலுக்கு போகுது. வாசலில் பார்த்தீங்கன்னா கார் கதவை திறந்துட்டு ரெண்டு கால் இறங்குது. இறங்குற காலை அப்படியே மேலே காமிக்கிறாங்க. பார்த்தா நம்ம முத்து, நம்ம சொத்து, நம்ம வீட்டு சொத்துங்க அப்படியே வாராரு. சீர் தட்டை எடுத்துக்கிட்டு வந்தகையோடையே நீ யாருப்பா, எங்கேப்பா வர்ற அப்படிங்கிறாங்க. வீடு என் பேர் முத்து அப்படிங்கிறாங்க. நீ யாருப்பா அந்த பொண்ணுக்கு அப்படிங்கிறாங்க. நான் பொண்ணுக்கு சீர் கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க இல்லையா. என்ன சொந்தம், என்ன சம்பந்தம் அப்படிங்கிறாங்க. ரத்த சம்பந்தம் அப்படிங்கிறாங்க. சும்மா வாங்க, நம்ம முத்துக்கு பேசுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும், இவங்க கிட்டலாம் சம்பம் பலிக்குமா, பதிலுக்கு பதில் கொடுக்க மாட்டாரா, நான் என்ன ரத்த சம்பந்தம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, எந்த வகையில் அப்படிங்கிறாங்க. எந்த வகையில் இருந்தானையா, அன்புக்கு எந்த ரத்த சம்பந்தம் எதுவும் தேவையில்லை, மனசு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி பொன்னி அதுக்காக நான் சீர் கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி தட்டை கொண்டாந்து இறக்குறாங்க. சீர் சினத்திய மாசா செஞ்சிடுறாங்க. அதை பார்த்து எல்லாம் அப்படியே வாயை பிளந்து போய் நிற்கிது. முத்து வந்தது வேற லெவலுங்க. முத்து மாசா என்ட்ரி கொடுத்து தங்கச்சின்னு சொல்லி பொன்னிக்கு சீர் செஞ்சது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. Thank you friends.